கேது தரும் சோதனைகள். பொதுவா கேது தசை வந்தாலே ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ரொம்ப மோசமா எதுவும் பண்ணிடுவாரோ, குடும்பத்தை பிரியக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருவாரோ, ட்ரபிளிங் அதிகமாயிருமோ அப்படின்னு நிறைய பயப்படுவாங்க. இது உண்மையும் கூட. கேது எப்ப கெடுப்பாரு? முத கேது பாவ கிரகங்களோட வீடு சனி, செவ்வாய், சூரியன் இங்கெல்லாம் இருக்கும் போது கொஞ்சம் ட்ரபிள் இருக்கவே செய்யும். சரிங்களா? விருச்சிகம் கொஞ்சம் விதிவிலக்கு, அங்கேயும் சுபர்களோட தொடர்பு இருக்கணும். குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கணும். ஒண்ணு சுக்கிரன் கூட இருக்கணும், இல்லைன்னா சுக்கிரன் பார்வையில இருக்கணும், இல்லைன்னா குரு கூட இருக்கணும், குரு பார்வையில இருக்கணும், இல்லை சந்திரன் சந்திரனோட ஒளி ஒளிச்சிதறல் இருக்கு. இதெல்லாம் தான் கேதுக்கு சுபத்துவமான விஷயம். கேது எப்ப சோதிப்பார், எப்ப பாவத்துவம் ஆவார் அப்படின்னா சனி செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் போது, சனி செவ்வாயால பார்க்கப்படும் போது, அந்த கேது தசை வரும்போது உங்களுக்கு சோதனையை கொடுக்க ஆரம்பிப்பார். சரிங்களா? கேது ஒரு உதாரணத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரா, கேது தசை வந்தோடனே குழந்தையில உங்களை விட்டு பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கவே செய்யும். பாவத்துவமா இருந்தா நான் சொன்ன அந்த சனி செவ்வாயோட தொடர்புல இருந்து ஒரு மாதிரி பாவ பாவ கிரகங்களோட தொடர்பு, இருள் சந்திரனோடையும் சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கேது எந்த ஸ்தானத்துல இருக்காரோ அது சார்ந்து உங்களுக்கு பற்ற அறுக்கிறதுக்கு அவர் வந்து முற்படுவார். அந்த ஸ்தானம் மூலமா உங்களுக்கு அதை புரிய வைப்பார். ஏழாம் இடத்துல இருக்கா, வாழ்க்கை துணை மூலமா ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுத்து, வாழ்க்கை துணை மூலமா அதீதமான பாடங்களை கற்பிச்சு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களை தயார்படுத்திடுவார் அந்த தசையில. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம அந்த பற்ற நீங்களாவே அதுல எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேது கொடுக்கிற துன்பத்தை தாங்கிறதுக்கு இதை தவிர வேற வழியே கிடையாது. மனம் மாற்றம் மட்டும்தான். மனம் மாற்றம், இடம் மாற்றம். கேது இண்டிகேட் சேஞ்சஸ். பொதுவா கேது தசை வருதுன்னாலே மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். சொந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போறது, இடம் மாறி போய் வேலை செய்யறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கவே செய்வார். ஸோ உங்கள் ஜாதகத்துல கேது எங்கேயாவது பாவத்துவமா இருந்து தசை நடத்துற வராரா, இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கேதுகளை கொடுக்குற துன்பங்கள்ல இருந்து தாங்கி கொள்ள முடியும். சரிங்களா?